ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
Eight, seven, six, five, four, three, two, one. Happy.
பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி இரண்டு. கவடு கோத்தெழும் உவரி மாத்திரல். பொது திருப்புகழ், பிருந்தாவனி ராகம், அங்கதாளம்.
கவடு கோத்தெழும் உவரி மாத்திரல் காய்வேல் பாடே நாடே வீடானது கூட.
கவடு கோத்தெழும் உவரி மாத்திரல் காய்வேல் பாடே நாடே வீடானது கூட.
கருணை கூர்ப்பன கழல்கள் ஆர்ப்பன கால் மேல் வீழேன் வீழ்வா கால் மீதினும் வீழேன்.
கருணை கூர்ப்பன கழல்கள் ஆர்ப்பன
கால் மேல் வீழேன் வீழ்வா கால் மீதினும் வீழேன். தவிடினார் பதம் எனினும் மேற்பவர் தாழாதியே வாழாதே சாவது தான.
தவிடினார் பதம் எனினும் ஏற்பவர் தாழாதியே வாழாதே சாவது சால.
தரமும் மோட்சமும் இனிய நாக்கை சதாவாமாரே நீதாநாதா புரிவாயே. தரமும் மோட்சமும் இனிய நாக்கை சதாவாமாரே நீதாநாதா புரிவாயே. சுவடு பார்த்தட வருக்கலாத்தல் தூளா மாறே நாராயணனே.
சுவடு பார்த்தட
வருக்கலாத்தல் தூளா மாறே நாராயணனே. நற்றுணைவ பார்க்கடல் வனிதை சேப்பத்துழாய் மார்ப கோபால காவாயனவே.
துணைவ பார்க்கடல்
வனிதை சேப்பத்துழாய் மார்ப கோபால காவாயனவே. கை குவடு கூப்பிட உவனமேற்கண கோடுதாவானே போதாழ்வான் மருகோனே.
கூப்பிட புவனமே கணக்கோடுதாவானே போதாழ்வா மருகோனே. குலிஷ பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே.
குலிச பார்த்திபன் உலகு காத்தருள்
கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே. சால தரமும் மோக்ஷமும் இனிய நாக்கு சதாவாமாரே நீதாநாதா புரிவாயே.
சால தரமும் மோட்சமும் இனிய நாக்கை
சதாவாமாரே நீதாநாதா புரிவாயே. குலிஷ பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோ பெருமாளே.
குலிச பார்த்திபன் உலகு காத்தருள்
கோவே தேவே வேளே வானோ பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி இரண்டு. கவடு கோத்தெழும் என துவங்கும் பொது திருப்புகழ். கவடு கோத்தெழும் உவரி மாத்திரல் காய் வேல் பாடேன் நாடேன் வீடானது கூட. கவடு மரக்கிளைகளை கோத்து எழு நிரம்பக் கொண்டு எழுந்ததும் உவரி கடலில் தோன்றி நின்றதுமான மா மாமரமாம் சூரனது திரள் வலியை காய்ந்து அழித்த உனது வேலாயுதத்தை நான் பாடுகின்றேன் இல்லை. ஆடேன் அதை துதித்து ஆடுகின்றேன் இல்லை. அல்லது நாடேன் நாடி விரும்புகின்றேன் இல்லை. வீட்டின்பத்தை அடைய விரும்பி கருணை கூர்ப்பன கடல்கள் ஆர்ப்பன கால்மேல் வீழேன் வீழ்வார் கால் மீதினும் வீழேன். கருணை மிக்கதும் கடல்கள் ஒலிப்பதுமான உனது திருவடியின் மீது வீழ்ந்து வணங்குகின்றேன் இல்லை. அப்படி வீழ்ந்து வணங்குபவர்களின் கால்களிலும் வீழ்ந்து வணங்குகின்றேன் இல்லை. தவிடின் ஆர் பதமெனினும் ஏற்பவர் தாழாது ஈயேன் வாழாதே சாவது சாலத் தரமும். தவிடின் ஆர் தவிடளவு பதம் சோறு கூட ஏற்பவர்க்கு தாழாது தடையின்றி கொடுக்க மாட்டேன். வாழாதே இங்ஙனம் வாழாமல் வாழ்வதை விட சாவது இறந்து படுதலே சால மிகவும் மேலானதாம் தகுதியாகும். மோட்சமும் இனி என் யாக்கை சதா ஆமாரே நீதான் நாதா புரிவாயே.
மோட்சமும் இனி என் ஆக்கை, இனியேனும் மோட்சத்தை பிறப்பினின்றும் விடுதலையை அடைந்து என் உடல் சதா எப்பொழுதும் ஆமாறே நிலை பெற்றிருக்குமாறே நீதான் நாதா நாதா நீதான் நாதனே நீதான் அருள் புரிவாயாக. சுவடு பார் தடவரு கராத்தலை தூளாமாரே தான் ஆ நாராயணனே. நீரில் யானின் கால் நிழலைக் கண்டு அடுதல் பொருட்டு கொல்லுதல் பொருட்டு வந்து இழுத்த முதலையின் தலை பொலியாகும்படி ஆ ஹா நாராயணமூர்த்தியே. நற்துணைவ பாற்கடல் வனிதை சேர்ப்ப துழாய் மார்பா கோபாலா காவா எனவே. நற்பெரும் துணைவனே, பாற்கடலில் தோன்றிய மாது லக்ஷ்மியின் சேர்ப்ப தலைவனே, துளசி மாலை அணிந்த மார்பனே, கோபாலா காத்தருளுக என்று கை குவடு கூப்பிட உவனமேல் கன கோடு ஊதா வானே போது ஆழ்வான் மருகோனே. துதிக்கையை உடைய மலை போன்ற கஜேந்திரன் என்னும் யானை கூச்சலிட்டு அழைக்க உவனமேல் கருடன் மேலே கன கோடு தங்கமயமான சங்கத்தை ஊதா ஊதி வானே போதாழ்வான் ஆகாய வழியாக வந்து ஆழ்வான் அந்த யானையை ரட்சித்து ஆண்ட திருமாலின் மருகனே. குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே. குலிசாயுதத்தை ஏந்திய அரசன் இந்திரனுடைய உலகு பொன்னுலகத்தை காத்தருளின தலைவனே தேவனே செவ்வேளே தேவர்தம் பெருமாளே. இனியேனும் பிறப்பினின்றும் விடுதலையடைந்து என் உடல் எப்பொழுதும் நிலை பெற்றிருக்குமாறே நாதா நீதான் அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.